என்ன மத்தோளக்காரண்ணா
அதெல்லாம் பண்றதில்லம்மா நானு.
என்னண்ணா
மதாளக்காரன்னா அது என்ன மத்துவோன்னு விற்கிறது வேற.
என்ன கம்ர கொள்வாய்
அவன் அவனும் அவனும் ஆண் தானே, பெண் பிள்ளை பார்க்கணும், அவனுக்கும் வேலை செய்யுமா இல்லையா?
நீ சரி, அது ஆண் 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 பிள்ளை, நீ பொட்டையாட்டமே பேசுற.
நீ பேசுற குட்டி. அக்கா வந்திருக்கேன்டா, சப்பான் சப்பான்
என்ன பண்றீங்க?
அதே இல்ல, எல்லாம் நம்ம டீம் தான், நல்லா காசு கொடுத்து ரெடி பண்ணிக்கிறோம்.
பாரு அந்த புள்ள
என்னம்மா உன் பிரச்சனை?
என்ன
ஆஹா
இந்த ஊரான ஊருக்குள்ள இவ்வளவு அழகா வந்திருக்கேனே, என்னான பேச ஒரே குஞ்சான குஞ்சு கூட இல்ல அண்ணே.
ஆ ஆஹா ஆ பாத்தியா, நீ கேட்டதொன்னே தே தேவதான் எதனா கிடைக்குமா கை கீழு. ஏமா உன்னிடம் பேச ஒரே ஒருவர் கூட கிடைக்கவில்லை என்று ஏங்குகிறாயா?
அண்ணா சரி அண்ணா. ஆமா அண்ணா.
உன் அழகை வர்ணித்து பேசு, அந்த ஆண்மகன் உன்னை தேடி கட்டாயம் வருவான்.
அப்படியா? அப்படியா?
அவரவருக்கு என்று ஒன்று எழுதி வைத்திருப்பான் அல்லவா, கட்டாயம் உன்னை தேடி வருவான். உன் அழகை புகழ்ந்து பாடு.
அப்படிங்களா?
ஆ
உங்களுக்கு பைபாஸ் நல்லா போகுது அண்ணா?
என்ன பைபாஸ் சூப்பரா போகுது. வந்தோம் பாரு அந்த பைபாஸ்ல எப்போ.
தொள்ளாயிரம் ரூபாய் போனது தான் மிச்சம்.
சொல்லுமா, நீ பாடு பாடு, உன் புகழை உன் புகழை பாடுன்னு
ஏய்
ஏய் அந்த அம்மா புழுவில் எடுத்துக்கோ.
இதுக்கு மேல அதை பாட மாட்டேன் நானு.
நீ பாடு சார், ஒரு முறை பாடுப்பா.
நான் பாட மாட்டேன்.
நீ பாடினாதான் அவன் வருவான். ஆமா
அப்படியா? சரி, சிரிக்க கூடாது சரியா?
சரி, சத்தியமா சிரிப்பா கூட வாய முடிக்கிறது.
அண்ணா நான் எப்படி திரும்ப வந்திருக்கிறேன்?
ஆ சொல்லுமா.
நல்லா அழகா நச்சுன்னு கும்முன்னு.
அடடா ஆஹா ஓய்
என்ன சக்காத்தீங்க?
வெரைட்டி ரைஸ் தான். ஆ
அக்கணுமா பாரிக்கண்ணே காடு பாவாங்குது, வீடு போப்பாங்குது. பேட்டரி தான் உனக்கு பேட்டரி. சி
చెప్పమ్మా, నువ్వు చెప్పమ్మా. ఏ చెప్పు చెప్పు.
அண்ணா நான் எப்படி திரும்ப வந்திருக்கிறேன்?
ఆ எப்படி கேட்டு அழகா నచ్చింది గుమ్మును.
நல்லா அழகா நச்சுன்னு கும்முன்னு வள வளன வாழ தண்டாட்டம், தலை தலை தக்காளி பழமாட்டம்.
நல்லா கொல கொலன்னு கோழி பிய்யாட்டம், நல்ல நல்ல நல்லன்னு நாய் பிய்யாட்டம், பல பலன்னு பண்ணி பிய்யாட்டம், மல மலன்னு மனுஷன் பிய்யாட்டம், கலகலன்னு கலந்து பொட்டி ஆட்டம்,
சந்தோஷமா? என்ன ஏய்
குளு குளுன்னு குருவி பிய்யா.
ஆமா
ஓ, என்னமோ உன் அழகு ரெண்டு தான் சொன்னேன்.
ஆமா.
உன் அழகு பாரு வர்ணிக்குது அசிரியர் வாக்கு.
டேய், என் அழகை பத்தி நான் சொல்றேன். எப்படி சக்காலத்தி என் அழகு நான் சொன்னேன், அவங்க அழகு அவங்க சொல்றாங்க.
ஆ ஆ சரிம்மா.
சரி, எங்க அலை காணோம், ஒரே அலை கூட காணோம்.
எனக்கு ஏன்னா எனக்கு எதெல்லாம் பிரச்சனை இல்லை. உனக்கு என்ன அவ்வளவு சந்தோஷம் எழுந்து நின்று டான்ஸ் போடுற அளவுக்கு உனக்கு?
பார்க்க கூடாது பார்த்துட்டுங்களேன்னு.
இல்ல என்னமா உனக்கு பிரச்சனை?
என்ன
யா
என் சூத்தி எச்ச பண்ணிட்டானா?
ஏ சத்தியமா நான் கேச்சுதான் பண்ண சாமி.
ஏய், அவன் டச் தான் பண்ணானா, நீ என்ன
யாரு கே யாரு கேக்குறியா?
ஏமா?
நான் வெளியே வரக்குள்ள அவன் உள்ள இருந்து கைய வாயிலே வச்சு சப்பிருந்தேன்.
ஆ ஆ
அந்த எச்சு எச்சியா என் மேல வச்சுட்டா.
அடி குன்றத்தில கோவிலை கட்டி அலமா கும்மி அடிச்சு என்ன கோவிலை கட்டி கும்பிட பாரு. என்னடி
என்னடி மேலே நீ குடிச்சது பசுமால் அப்படிதானே பாடணும். நீ ஏன் பாலுன்ற இதே பரிஜெ
ஆமா, அடி குன்றத்தில கோவிலை கட்டி கும்மா அலம்மா கும்மி அடிச்சு கொஞ்சங்களி போல வந்த அஞ்சல உன்னை கோவிலை கட்டி கும்பிட பாரு நெஞ்சில.
அடிச்சு அஞ்சலே. ஏய்,
அடி என்னடி இளமேலி நீ குடிச்சது ஏன்பா பசுமால்.
இந்த பாரு, நான் இன்னைக்கு விரதம் இருக்கிற, தப்பு பேசக்கூடாதுன்னு பாக்குற.
ஆ ஆ கேட்டு கேட்டு. ஆமா ஆமா,
ஏன் வாயை தள்ளி விட்டுறது சரியா?
சரி சரிம்மா.
அத்தான் அத்தான் அத்தான், நல்லா இருக்கீங்களா அத்தான்?
வாய் வாய் சொல்லுமா, சொல்லு. நல்லாதாங்கிற என்ன நோக்கு எங்களுக்கு.
சாப்பிட்டீங்களா கோபால்?
சப்பளமா நக்கிறேன்.
ஏய், சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு சாப்பிட்டு
அப்படியா? அப்படி பண்ணாதீங்க, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
அது முதல்ல அப்படிதான் என் வெக்கம். ஒரு ரெண்டு நாள் பழகினா சரியா போகுது. அப்புறம் ருசி கண்டுக்கிறீங்க.
பாத்தியா நம்ம ஆளு எப்படி சிரிக்கிறாரு பாத்தியா?
ஆ ஆ ஆ
எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் அது.
நல்லா அனுபவம் மாட்டேங்குது உனக்கு.
ஓய், ಏನಾಯ್ತು?
சரி,
ಬೇಡವಾ?
நோ பேடா.
ಏನ್ ಬೇಕು?
ஏய்
எல்லாரும் ஓன் பேகும்.
சரி, நம்ம இருவரும் நம்ம இருவரும் பாட்டில் வைக்கலாமா?
ಹಾ ಹಾ ಬಾಟಿಲ್ வைக்காதம்மா.
ம்,
பாட்டில் வச்சு நம்ம இருப்பணுங்கிறதா? பாட்டில் வச்சுட்டா பாருங்க.
அப்படி கிடையாது.
ஆ ஆ
நம்ம பாடையில வைக்கலாமா?
ஏ தேவடியா, பாடியில் வைக்கிறதா? நான் சாகு சொல்றியா பாடியில் வைக்கிறதுக்கு?
ஏ பாடையில இல்ல மனுஷா, பாடல் பாடல் பாடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
ஆ ஆப்பா
அந்த புள்ள எவ்வளவு அழகா பாடுது, ஏன்டா வெறிநாய் ஆட்டம் பண்ற?
சரிம்மா.
சரி, உன்னை பார்த்த உடனே
நானே நான் இந்த இந்த ஒரு சில ஊருக்கெல்லாம் வந்தாக்க நான் சாப்பாடே சாப்பிட்றதில்ல.
ஏன் குட்டி,
முக்கியமா இந்த வீரபத்திர சாமி கும்பிட்றதுக்காகட்டு நான் சாப்பிட்றதே இல்லை.
ஏன் ஷர்ட்டு, ஏன்டா ஏன்டா?
சத்தியமா அப்படிதான். அதான்
ஐயோ இப்படி சாப்பிட்டாமே இழைச்சு போயிருக்கு.
இப்ப இங்கெல்லாம் வீரபத்திர சாமி தான் கும்பிட்றீ.
ஆமா குட்டி,
சத்தியமா உங்க வீட்டுல வந்தா நான் தின்றதே இல்லை.
ஏன்டா?
அட ஒரு ஊர்ல இப்படிதான் ஆகி போச்சு.
ஏன் ஆ ஜோலார்பேட்டை பக்கம் போனோமே.
அட சரியான பண்டிகை, நல்ல கறி வேட்டி, ஆ நல்ல கறி வேட்டிக்கு அது நீ போனது வெங்கடேஷ் வீட்டுக்கு.
ஆ ஏ சரி விடு. ஆ
அம்மா சரி விடுப்பா, சரி போனது அண்ணப்பா. ஒரு மூணு வருஷம் ஆச்சு.
ஏ சொல்லு, ஒழுங்கு மரியாதை.
அதெல்லாம் அதெல்லாம் டெலிட் ஆகி போச்சு.
ஏய் ஒழுங்கு மரியாதை சொல்லு. அவங்க எல்லாம் பாவம் எவ்வளவுக்கு அம்மானுக்கு செலவு பண்ணி நாடை கூட்டு எல்லாம் சாப்பிடணும்னு சொல்லி நீ ஏன் சாப்பிடலன்னு கேள்வி.
அதான் நான் நல்லா கறி வெட்டி நல்லா சாப்பாடு செஞ்சுக்கிறாங்க.
ஆ ம் ம்
ஆட்டம் விட்டு இருந்தாங்க. நானும் சாப்பிடலான்னு போனேன். நல்லா கறி குழம்பு, நல்ல சோறு, நல்லா சொரண்யா மாட்டேங்க, போய் நல்லா ஒரு பொடி பிடிச்சிடலாம் அப்படின்னு நானும் போறேன்.
ம் ம் ஆ ஆ சரி.
நான் போய் உக்காரணும் இல்லையா, அங்கிருந்து ஒரு பொம்னாட்டி என்னான்றான், ஏ ஏமா பப்புன்னு வந்தாரு, அவரு கூழ் ஆக்கோ.
ஆ ஆ ஆ
அம்மா என்ன கம்முனு சொல்லவே கேள.
சொல்லு சாமி.
பப்புன்னு வந்தாரு, அவரு கூழ் ஆக்கோன்னு பாரு.
ஆ
எனக்கு சரியான இதாகி போச்சு.
ஏன்?
என்னோட கறி சோறு போட்டு போட்டு போடுவாங்கன்னு நானும் பாக்குறேன்.
ஆ
பப்புன்னு கூழ் ஆக்கு கூழ் ஊத்துறன்றாங்களே.
ஐயோ, பப்புன்னு கூழ ஊத்தி ஏமாத்தலான்னுக்குறாங்களே, உனக்கு நினைப்பு.
நான் என்னமோ ஆச்சு வந்தேன். இன்னொரு பொம்மை நாட்டி என்னான்றா, ஏமா பப்புனுக்கு உளி ஆக்கோ உளி.
ஆ ஆ ஆ
இன்னொரு பொம்மை நாட்டினா இட்டுன்றான். ஐயோ எனக்கு என்ன இட்டுனது என்னமோ நம்மளை இட்டுறாங்களாட்டுங்குது.
உனக்கு என்ன தோணுது? ஒளின்னா?